அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் காஞ்சி மாநகரத்தில் விஸ்வசேனன் அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்ந்து வர்றான். இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட தொழில்களை செய்கிறான். ஆனாலும் அவனுக்கு போதிய வருமானங்கிறது கிட்டலை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு நாள் குருவான காளி உபாசகரை சந்திக்கிறான். அந்த குரு கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறான். அது என்ன அப்படின்னா, நான் வந்து பலதரப்பட்ட தொழில்களை நான் செய்கிறேன், இருப்பினும் எனக்கு போதிய வருமானம் இல்லை, ஏன்னா வழி நடத்துறதுக்கு யாரும் இல்லை, இதற்கு ஏதேனும் ஒரு வழிமுறை சொல்ல முடியுமா அப்படின்னு காளி உபாசகர்கிட்ட கேட்குறான். அதற்கு அந்த குருவான காளி உபாசகர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருவரையுமே அவர்களுடைய முன்னோர்கள் இல்லை அப்படின்னா குலதெய்வம் இல்லை கூட இருக்கக்கூடிய தெய்வம், இதில் ஏதாவது ஒன்று அவங்கள வழி நடத்தும். அதை நிறைய பேர்கள் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது நமக்கு துணையாக நம்ம இறந்த முன்னோர்களுடைய ஆன்மா இருக்குது, இல்லை குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் இறந்து போன உன் முன்னோர்களுடைய ஆன்மாக்களோ இல்லை குலதெய்வமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு தெய்வமோ இல்லை சித்தர்களுடைய ஆன்மாக்களோ உங்களுக்கு நேரடியாக வந்து உதவி புரிய முடியாட்டினாலும் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து உதவிகளை செய்யும், உங்களை வழி நடத்தும். இதை நீங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த காளி உபாசகர் சொல்கிறாங்க. உடனே அந்த விசித்திரசேனன் என்ன கேட்குறான் அப்படின்னா, குருவே, இதை வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்க எனக்கு உதவி பண்ணுறாங்க, என்னென்ன விஷயத்த எனக்கு வந்து சொல்ல விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அடுத்த கேள்வியை கேட்குறான். அதற்கு அந்த குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு விசித்திரசேனன் என்ன சொல்கிறான்னா, நான் பலதரப்பட்ட தொழில்கள் பண்ணுறேன், ஆனால் எனக்கு போதிய வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதற்கு அந்த குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு எப்போவாது மீன் பிடிப்பது போல் இல்லை மீன்களை பார்ப்பது போல் கனவு கண்டிருக்கியா அப்படின்னு கேட்குறார்.
அதற்கு அந்த விசித்திரசேனன், இது மாதிரி எனக்கு நிறைய முறைகள் கனவு வந்திருக்கு. அதாவது நான் வந்து மீன்கள் அடுத்தவங்க பிடிக்கிறத நான் பார்ப்பது போலவும், மீன்கள் நிறைய இருக்குது அதை நான் வேடிக்கை பார்ப்பது போலவும், மீன் பிடிக்கிறதுக்கு ஆசை இருக்கும், ஆனால் என்னால் அதை பிடிக்க முடியல, இல்லை அப்படின்னா தூண்டில் போட்டு நான் ரொம்ப நேரம் மீனுக்கு காத்திருப்பது போலெல்லாம் கனவுகள் வரும் அப்படின்னு விசித்திரசேனன் தனக்கு வந்த கனவுகளை பற்றி சொல்கிறான். உடனே குரு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதுதான் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு உதவக்கூடிய வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு விசித்திரசேனன் கேட்குறான். அதற்கு குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போதுமே மீன்கள் அப்படிங்கிறது செல்வத்தையும் வாய்ப்புகளையும் குறிக்கும். அதாவது மீன்கள் அப்படிங்கிறது செல்வத்தையும் வாய்ப்புகளையும் குறிக்கும். நீ வந்து நிறைய மீன்களை பார்க்குற அப்படின்னா உனக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் அங்கே இருக்குது. ஆனால் நீ வந்து அதை சம்பாதிப்பதற்கு முயற்சி பண்ணலை, அதற்குண்டான வாய்ப்புகளை சரியான வாய்ப்புகளை நீ எடுக்கலை அப்படின்னு உன் முன்னோர்கள் வந்து உனக்கு கனவுல சொல்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதே இது நீ தூண்டில் போட்டு ஒவ்வொரு மீனாக காத்திருந்து நீ பிடிக்கிற அப்படின்னா இது உனக்கு போதிய வருமானம் இல்லை, நீ வேறு வாய் வழிமுறைகளை கையாளு, பணம் சம்பாதிப்பதற்கு வேறு வழிமுறைகளை கையாளு அப்படின்னு உன்னுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் உனக்கு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதே இது ஒரு இடத்துல நிறைய மீன்கள் இருக்குது, அதை நீங்கள் நிறைய பிடிப்பது போல் கனவுகள் வருது அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் சேரும் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அதாவது நீங்கள் நிறைய மீன்கள் போது இல்லை நீங்கள் அதில் வந்து ஒரு சில மீன்களை மட்டுமே பிடிக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கனவுகள் வந்தது அப்படின்னா உனக்கு வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது, அதை உனக்கு பயன்படுத்திக்கிற தெரியலை, புத்திசாலித்தனமாக இரு அப்படின்னு உன்னுடைய முன்னோர்கள் உன்னை எச்சரிக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் வயல்வெளிகளில் நீர் நிறைஞ்சி இருப்பது போல் கனவுகள் கண்டாலும் உனக்கு கூடிய விரைவில் ஏதோ ஒரு பணம் வரும் அப்படின்னு உன் முன்னோர்கள் உனக்கு சொல்கிறாங்க. இல்லை விவசாயத்தில் நெல்மணிகள் நெற்கதிர்கள் நல்லா விளைஞ்சி நிற்பது போல் கனவுகள் கண்டாலும் ஏதாவது ஒரு சுபமான ஒரு செய்தி இல்லை பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் உனக்கு கூடிய சீக்கிரம் கைகூடும் அப்படிங்கிறது அர்த்தம். வயல் நிலங்களில் மீன்கள் நிறைஞ்சிருக்கு, அதை நீ வந்து ஆசையோடு பார்ப்பது போல கனவுகள் வருது அப்படின்னா உனக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது, பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை நீ ஏற்படுத்திக்க அப்படின்னு உன்னுடைய முன்னோர்களோ குலதெய்வத்துடைய ஆன்மாக்களோ உனக்கு மறைமுகமாக அறிவுறுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு குரு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கனவுகள் உனக்கு மோட்ச நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு மணிக்கு மேலாக, இரவு இரண்டு மணிக்கு மேலாகவே இந்த கனவுகள் உனக்கு வரும். அப்படி அந்த கனவுகள் வந்தது அப்படின்னா அதில் சொல்லி இருக்கக்கூடிய வழிமுறைப்படி நீ நடந்துக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு குரு அவர்கள் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒரு தெளிவு அவனுக்குள்ளே வருது. அதாவது விசித்திரசேனனுக்கு மனதிற்குள்ள ஒரு தெளிவு வருது. கண்டிப்பாக நம் முன்னோர்கள் நம்ம கூட தான் இருக்காங்க, நம் குலதெய்வம் நம்ம கூட தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு குருவை மனமாற வணங்கிட்டு வீடு திரும்புகிறான். வீடு திரும்பி தன் முன்னோர்களுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் தர்ப்பணங்கள் செய்கிறான், முறைப்படி தர்ப்பணங்கள் செய்கிறான். அதன் பிறகு முன்னோர்கள் காட்டிய வழிப்படி நடக்க ஆரம்பிக்கிறான். இது வந்து ஒரு கதையாக இருந்தாலும் இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான கனவுகள் வருது அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் ஏதோ ஒன்றோ இல்லை குலதெய்வமோ இல்லை நீங்கள் மனசில் வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்தருடைய ஆன்மாவோ இல்லை ஒரு தெய்வமோ வந்து உங்களுக்கு உதவி மறைமுகமாக உதவி செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மீன்கள் அப்படிங்கிறது செல்வத்தையும் உங்களுக்கு இருக்கும் வாய்ப்புகளையும் குறிக்கும். சரிங்களா? இது மாதிரியான கனவு உங்களுக்கும் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் அது எந்த மாதிரியான கனவு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.